ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் கிளம்பிட்டு இருக்கிறேன். திருப்பூர் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா மாட்டுறதுக்கு ஒரு வீட்டுக்கு வந்து கூப்பிட்ருக்குறாங்க. அதனால் வந்து நான் அங்கே ரெடியாகி கிளம்பிட்டு இருக்கிறேன். மொத்தம் வந்து அஞ்சு கேமரா வேணுமோ சொல்லியிருந்தாங்க. ஒரு வீட்டுக்கு வந்து சுற்றி வந்து மாட்டணும்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஒன்றும் கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்தது. இப்போ தான் வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. எல்லா பொருளுமே வாங்கி வச்சாச்சு, கடைக்குள்ளே தான் இருக்குது. இப்போ வந்து இப்போ அங்கே தான் கிளம்பிட்டு இருக்கிறேன் நான். வினோதா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்க பாட்டி வந்து இன்றைக்கி ஊருக்கு போயிட்டாங்க. காலைல அஞ்சு மணிக்கே வந்து ஊருக்கு போயிட்டாங்க. பாப்பா வினோதா வந்து வீட்டில் தான் இருக்கிறாங்க. தம்பி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டானுங்க. அடம் பிடிச்சிட்டே போகிறான், என்னப்பா பாட்டி ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எந்திரிச்சு பார்த்தேன் கடைசியில் தான் அவனுக்கு தெரியுது பாட்டி காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து சந்திரதேவுக்கும் அவங்க பாட்டிக்கு வந்து ரொம்பவுமே என்கிட்ட சொல்லாத விஷயம், அவங்ககிட்ட அம்மாட்ட சொல்லாத விஷயம் எல்லாமே அவங்க பாட்டிகிட்ட வந்து சந்திரதேவ் நல்லா ஓப்பனாகவே பேசுவான். என்கிட்ட வினோதாட்ட வந்து அந்தளவுக்கு சொல்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தயங்குவான். அது முக்கியமாக என்கிட்ட சொல்கிறதுக்கு வந்து தயங்குவான்னு வைங்களேன். இருந்தாலும் அது என்னன்னு தெரியல, ஒரு பயம், சின்னதாக ஒரு பயம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அவங்க பாட்டிகிட்ட வந்து சர்வசாதாரணமாக பேசுவான், என்னவா இதை பண்ணுவா அப்போ. நான் அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தேன்னா அப்படியே வாய்ஸ் அப்படியே அடங்கிருங்க. ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பான், அவ்வா கம்முன்னு அப்பா வந்துட்டாங்கவா அப்படிங்குவான். இதுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பரவாயில்ல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தம்பி வந்து சைக்கிள் கேட்டிருக்கிறான். ரொம்ப நாளமாக சைக்கிள் கேட்டிருக்கிறான். அது வாங்கி தரோன்னு இப்போதைக்கு என்னால் முடியல, ஆனால் வாங்கி தருவேன் நான். பார்க்கலாம் இருங்க. இப்போ வந்து கேமரா அங்கே போய் மாற்ற அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போ அங்கே தான் கிளம்பிட்டு இருக்கிறேன் நான். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன குழம்புனா ரசம், சாம்பார், பொரியல் எதுவும் செய்யலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து லைட்டாக தான் சாப்பிட்டேன், அதுக்கு மேலே கொஞ்சம் சாப்பிட்ல நான். லிமிட்டாக தான் சாப்பிட்டேன். சரி கூப்பிட்டங்காட்டி டக்குன்னு கிளம்பி வந்துட்டேன் நான். இப்போ அங்கே தான் கிளம்பிட்டு இருக்கிறேன் நான். இப்போது
சரி, ஓகே, நான் பார்த்து கூப்பிடலாங்களா? ஆ, சரி.
இந்த பக்கம் பார்த்த மாதிரி வைக்கிறேன். அதுதான்.
பண்ணிக்கலாம் விடுங்க. இடையில கூட வாங்கிக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி.
நான் போய் ஏணி எடுத்துட்டு வந்துட்டுங்களா?
ஆ சரிங்க.
அந்த அக்கா போகிறாங்களுங்க. அதான்
ஆ, அவங்க அவங்க இருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வேறுங்க கேமரா மாட்டுக்கு வந்தாச்சு. இப்போது ஃபிட் பண்ண போகிறோம் நாங்கள்.
இல்லைங்களா?
மொத்தம் மூணு கேமராங்க. மொத்தம் அஞ்சு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து மூணு கேமராங்க. வெளியே ஒன்றுங்க, லாஸ்ட்டில் ஒன்று, சைடில் ஒன்றுங்க. இங்கே பாருங்க, அவர் மாட்டிகிட்டு இருக்கிறாரு.
ஆ, உங்களுக்கு அது ரெண்டுமே
அப்போ தான் ஏணி எடுத்துகிட்டு வந்தேன். பாருங்க ஏணி இருக்குது.
இந்த பக்கம் வந்தால் இங்கே உள்ளே வராங்க. இங்கே அதே மாதிரி உள்ளே வராங்கன்னா இந்த பக்கம் அங்கே இருக்கிற கவர் ஆகிக்கும்.
சரி.
பார்த்தீங்களா, ஃபிட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும். ஏன் ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சிடும்ல?
நான் கொஞ்சம் என்ன பண்ண லேட் ஆகுது.
லேட்டாகுங்க, ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆயிருங்க எப்படி இருந்தாலும்.
ஆமாங்க
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கேமராலாம் மாட்டிகிட்டு இருக்கிறோம். ஃபுல்லாக செட்டாக இங்கே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு மேலே போய் மாட்டுவோம். இங்கே பாருங்க கேமரா பார்த்தீங்களா, பொருள் பாருங்கள் ஃபுல்லாக ஃபுல்லாக வாங்கியாச்சு. ஹார்ட் டிஸ்க் வந்து அந்த இருக்குது. ஏங்க
ஆமாங்க.
இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு கேமரா மாட்டிகிட்டு இருக்கிறாரு பார்த்தீங்களா. இப்படி எடுத்தால் வெளிச்சம் தெரியுதா? சூரியன் வெளியும் பாருங்கள் எப்படி தெரியுது. உள்ளெல்லாம் வேலை முடிஞ்சதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வெளியே கேமரா மாட்டிட்டு இருக்கிறோம். இன்னும் ரெண்டு கேமரா மாட்ட வேண்டியது இருக்குது. அது அந்த சைடு நான் காட்டுறேன் பாருங்கள். ஏங்க
ஆ.
பார்த்தீங்களா, ரொம்ப கூச்ச போகிறாரு, அமைதியாக இருக்கிறாரு. இப்போ அடுத்த கேமரா மாட்டும் போது காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ரெண்டாவது கேமரா ரெண்டாவது கேமரா இங்கே மாட்டியிருக்குங்களா? இங்கே பாருங்க, இங்கே ஒன்று மாட்டணும். மொத்தம் மூணு கேமரா. ஒன்று வந்து ஒயர் அந்த விட்டுருக்குறோம். அது ஒன்று ரெண்டு நாள் கழிச்சு வந்து வந்து மாட்டணும். ஃப்ரெண்ட்ஸ் மூணாவது கேமரா மாட்டியாச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, ஜம்முன்னு இருக்குங்களா? இப்போ பாருங்கள் என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு கேமரா பாருங்க, இங்கே ஒரு கேமரா, சைடில் ஒரு கேமரா வருங்க, அங்கே இருக்கு வருங்க, தெரியுங்களா? இங்கே ஒரு கேமரா. அப்படியே இப்படி இப்படி கவர் ஆகிறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன அப்டேட். இது அப்படியே ஒரு இதுங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வேலையெல்லாம் முடிஞ்சுது. லைன் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வருது பார்த்தீங்களா, இப்படி வருதுன்னு இப்படி தான் அடிச்சிருக்கிறோம். இந்த உள்ளே போயிருக்கிற ஒயரு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுலேருந்து எடுத்துருக்குறோம். இதுலேருந்து எடுத்து இப்படி கொண்டு வந்து இப்படி டிவி கிட்ட வர மாதிரி.
ஒரு வழியாக கேமரா மாட்டி முடித்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காலையில் இன்றைக்கி இதுலேருந்து இன்றைக்கி தான் அதுதான் வேலை. பாருங்கள், கேமரா பாருங்கள், ஜம்முன்னு தெரியுதா? சூப்பராக இருக்குது.